மக்கள் கேட்கறாங்க, நாங்க வந்து இதுக்காக உட்காந்துருக்கோம், நாங்க இதை நோக்கி போராடுறோம், நாங்க எங்க கிட்ட பேசுறதுக்கு கலெக்டர் வரணும், இல்ல எம்எல்ஏ வரணும், இல்ல வந்து மந்திரி வரணும்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப அவங்க வந்து கேட்கிற கோரிக்கை எப்படி கலெக்டரோ மந்திரியோ எம்எல்ஏவோ வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களை எப்படி இவங்க அடிப்பாங்க? இது ஒரு பேசிக்கான லாஜிக்னு. அது அதாவது இவங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு தேவை, அதனை நோக்கி வந்து மக்கள் போராட்டம் செய்யறாங்க, அவங்க எல்லாம் வரணும்னு நினைக்கிறாங்க, அவங்க வராங்க. அப்ப அவங்க மீது மக்களை எப்படி அடிப்பாங்க? அது தெரியல எனக்கு. அப்ப இதை வந்து யார் அடிக்கிறா அப்படின்னா பாஜக. ஏன் பாஜக அடிக்குது?
ஏன் அடிக்குது?
இந்த தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு பெரிய விஷயம் நடந்துராதா? இதை வச்சு நம்ம ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிடக்கூடாதா? இப்ப உங்களுக்கு தெரியும், நான் போன மழை, இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் வந்த மழையை வந்து யாருமே நம்ம என்ன நினைப்போம், அதாவது மழை வந்து யாருக்கும் பாதிப்பு இல்லாம வந்துட்டு போயிடணும்னு தான் நினைப்போம். ஆனா அந்த வந்து என்ன பாஜக வக்காலத்து வாங்குற Sumanth c Raman வந்து பப்ளிக்கா பேசுறாரு இருந்தாலும் இந்த மழை கம்மியான மழை தான், நாங்க இன்னும் வந்து ரொம்ப அதிகமா வரும்னு எதிர்பார்த்தோம். அது வந்து வந்து போட்டு இது புரட்டி எடுத்தாதான்.
புரட்டு புரட்டி இருந்ததுன்னா மக்களுக்கு இந்த அரசோட லட்சணம் தெரிஞ்சிருக்கும்.
நான் என்ன சொல்றேன், நீ கவர்மெண்ட் அட்டாக் பண்ணு தப்பே கிடையாது. அதுக்குன்னு வந்து வெவ்வேறு விஷயங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்குல்ல. அப்ப ஒரு மழையே கொடூரமா வரணும், மக்கள் கஷ்டப்படணும்னு நினைக்கிற மனநிலை பாஜக மனநிலை.